வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று காலை நிலவரப்படி தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவில் காணப்படுவது மட்டுமல்லாமல் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் வண்ணம் உலக சந்தையில் தங்கத்தின் விலை $10 சரிந்து காணப்படுகிறது. அதே வேளையில் இந்திய பங்கு சந்தை எந்த நேரத்திலும் 81,000 புள்ளிகளை தொடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இப்பொழுது 80,905 புள்ளிகளில் காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருப்பதால் இதை சார்ந்தும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 91 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 91,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 2000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 6,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் வெள்ளியில வந்து பிரகாசமா இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இதே வேலை 24 கேரட் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 7,319 இருக்கு. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 57,512 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை இருக்கு இல்லையா, அது எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா 57,000 இருக்கிறது. நம்மளுக்கு வந்து அதிக குறைஞ்சபட்சமாக 2,100லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 3,590 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை அடுத்து இதே போல் 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,709 ரூபாவாக காணப்படுது. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 52,672 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையும் மேலும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லாம. இது வந்து மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 1,890 குறைஞ்சபட்சமாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3,150 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22 கிராம் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்த 1.5 வாரங்களுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து 78,000 புள்ளிகள் வரைக்கும் போச்சு. மீண்டும் வந்து எழுச்சி பெற்று 80,000 புள்ளிகள் வந்துச்சு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 81,000 புள்ளிகளை தொட்டது. மேலும் நம்மளுக்கு வந்து 84,000 புள்ளிகள் வரைக்கும் இந்த வாரத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் தங்கம் வெள்ளியோட விலையில சரிவு எதிர்பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை 105 புள்ளிகள் உயர்ந்து 80,950 புள்ளிகளில் காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தையில் ஏற்றம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மற்றும் இந்திய பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கிறது. பங்குச்சந்தையில் ஏற்றம் முதலீட்டாளர்களுக்கு இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடையும் என்ற நம்பிக்கை இருப்பதால் இது குறிக்கிறது. இது நிறுவனங்களின் வருவாயை லாபங்களை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்க.